ஏன்னா இந்த மாதம் ஒரு புனிதமான மாதம். மார்கழி மாதத்தில் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை 100% நிறைவேறும். மார்கழி மாதத்தில் இதை செஞ்சு பாருங்கள், அது பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட மார்கழி மாதம் நாம் என்ன பண்ணணும் சார்? ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. நான் உண்மையில எனக்கு ஆச்சரியமான விஷயம், நம்ம மார்கழி மாதம் நிறைய பேர் வந்து இந்த நல்லது செய்யக்கூடாது, அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. உண்மையிலேயே மார்கழி மாதம் மாதிரி ஒரு நல்ல மாதம் யாருக்கும் கிடைக்காது சாய்ராம். கடவுளுக்கு பணிவிடை செய்கின்ற இந்த நல்ல மாதத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். ஆனாலும் நமக்கு தவறாக சொல்லப்பட்டு இருக்கிறது நிறைய இடத்துல. மார்கழி மாதம் பீட மாதம், வீடு காலி பண்ணக்கூடாது, எதையுமே பண்ணக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்டவங்க அதை பண்ணுறாங்க. கடவுளுக்கு இந்த பூஜை பண்ணுறவங்க அவங்கெல்லாம் அந்த மாதத்தில் கல்யாணமே பண்ணுவாங்க. ஏன் நம்ம நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது? ஏன்னா இந்த மாதம் ரொம்ப புனிதமான மாதம். இந்த மாதத்தில் நாம் பாபாவுக்கு என்ன செய்யணும்? ரொம்ப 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 சிம்பிளான விஷயம் செய்யலாம் சார். நீங்கள் இதை செஞ்சாவே போதும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை பாபா தருவார். ஒன்றும் இல்லை, காலையில் எழுந்து குளிச்சுட்டு தான் இந்த மாதம். ஏன்னா இந்த மாதம் புனிதமான மாதம்னால பாபாவுக்கு மற்ற மாதத்தில் வந்து குளிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த மாதத்தில் கண்டிப்பாக குளிச்சுட்டு பாபா முன்னாடி ஒரு அகல் விளக்கம், வாசலில் 2 அகல் விளக்கம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு பாபா முன்னாடி உட்காந்து சாய் சச்சரிதம் இருந்தால் இந்த 30 நாளைக்குள்ளே பிரிச்சுங்க, இந்த 50 அத்தியாயத்தை படித்து முடிக்கிறேன்னு ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நான் இந்த அத்தியாயத்தை படித்து முடிச்சிடறேன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு தொடர்ந்து படிச்சிக்கினே வாங்கலாம். 30 நாளைக்கு உங்கள் பிரார்த்தனை 100% நிறைவேறும். ஏன்னா இந்த மாதம் அந்த மாதிரி வைப்ரேஷனான மாதம் தான். நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு பாசிட்டிவான மாதம். ஆனால் அதில் ரொம்ப உடம்பு முடியாதவங்க, வயசானவங்க குளிக்கிறதுல பாபா விலக்களிப்பார். நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த நோயும் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் இந்த மாதத்தில் நம்ம பண்ணணும். அதுதான் மிகப்பெரிய சக்தி. ஏன்னா அந்த காலையிலேருந்து குளிச்சுட்டு கடவுள் முன்னாடி உட்காந்து சச்சரித்தை படித்து பாருங்களேன், அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நமக்கு பிரார்த்தனை கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிறது, இல்லை தள்ளி போகாமல் இருக்கும், இல்லைன்னா சில பிரச்சனைகள் தீராமல் இருக்கும். அந்த பிரச்சனையை கூட இந்த மாதத்தில் நமக்கு தீர்த்து வைப்பார். இந்த காலை நேரத்தில் கடவுளுக்கு நம்ம அப்போ என்ன பண்ணணும்னா சார், ஒன்றும் இல்லை, இந்த பானகம்ல வெல்லம் ஏலக்காய் கலந்து ஒரு பானகம் தயாரிப்பாங்கள்ல, அதை வைங்க காலையில். அதை வச்சா போதும் பானகம். ஏன்னா அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா ஒரே ஒரு பால், கண்டிப்பாக பால் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. சூடாக பால் வைங்க பாபாவுக்கு.
பாபாவுக்கு பால் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை படித்து பாருங்கள். அப்படி சச்சரிதம் இல்லை என்றால் நாங்கள் என்ன பண்ணுறது? பாட்டு பாடுங்க சாய்ராம், நல்லா பாட்டு பாடுங்க. ஆண்டாள் திருப்பாவை பாட்டு பாடுறாங்கல்ல, பாடல்கள் ரொம்ப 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 பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சச்சரிதத்திலே சொல்லியிருப்பாங்க, என்னை பாடியே சந்தோஷப்படுத்தவங்க நிறைய பேர். ஒரு பாட்டு பாடுங்க, சந்தோஷமாக பாட்டு பாடுங்க. சச்சரிதம் இல்லாதவங்க பாட்டு தப்பாக தவிர ஏதோ ஒன்று பாடுங்க. பாடல் இந்த மாதத்தில் இந்த மாதம் முழுவதும் ஒரு பாடல் பாடிக்கினே இருந்து பாருங்க. உங்களோட எண்ணமும் சரி மனதும் சரி அவ்வளவு தூய்மை அடையும். நீங்கள் சுத்தமாக ஆகிடுவீங்க. சுத்தமாகவே உங்கள் மனதும் சரி உங்கள் உள்ளமும் சரி மனதில் இருக்கிற பாரமும் சரி நல்லா சுத்தமாகி நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்குவீங்க. சரி, பாட்டு பாட முடியலன்னா ஒரு பாபாவோட மூல மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், இந்த மந்திரத்தை சவுண்டாக சொல்லுங்கள் சாய்ராம். பஜன்ஸ் பாடுறோம்ல, அந்த மாதிரி ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், இப்படி பொறுமையா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய அப்படி சொல்லக்கூடாது. பாட்டா பாடுங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், அப்படி மனம் விட்டு சவுண்டா பாடுங்க. இந்த 30 நாள் இதில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க. உண்மையிலே உங்கள் உடல் நலமும் சரி மனநலமும் சரி உங்கள் வீடும் சரி நீங்கள் பிரார்த்தனையும் சரி இது அழகாக நிறைவேற்றரும். இந்த மார்கழி மாதத்தில் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். பெண்களுக்கு இந்த சொல்லுவாங்க, ஏன்னா இந்த மாத விளக்கு வந்தால் என்ன பண்ணுறது? அந்த நேரத்தில் பாபா உங்கள் வீட்டில் தனியாக இருந்தால், மற்ற தெய்வத்தோடு இருந்தால் இல்லை, தனியாக இருந்தால் கண்டிப்பாக குளிச்சுட்டு சச்சரிதம் படிக்கலாம். எல்லாம் பண்ண தனியாக பாபாவை தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா பாபாவுக்கு அந்த தீட்டுக்கிட்டலாம் எதுவுமே இல்லை. அது நல்லா புரிஞ்சுங்க, பாபாவுக்கு தீட்டுகளே இல்லை, எந்த தீட்டுமே அவர்கிட்ட நெருங்காது. எனவே இதை தொடர்ந்து இந்த 30 நாள் பண்ணி பாருங்கள். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இது குடும்பமாகவே ஏந்து பண்ணலாம் சாய்ராம். உங்கள் குழந்தைங்களை காலையில் எழுப்பி குளிக்க வைக்கலனாலும் ஒரு நாள் உட்கார வச்சு படிக்க வைங்க காலையில். ஏன்னா இந்த மாதம் ஒரு புனிதமான மாதம். மார்கழி மாதத்தில் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை 100% நிறைவேறும். மார்கழி மாதத்தில் இதை செஞ்சு பாருங்கள், அது பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். நம்மளோட ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பிவைங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நம்ம துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் அன்னதானம் செய்யணும்னு விருப்பப்பட்டால் கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது பொருளாகவோ அரிசி பருப்பு எண்ணெய் ஏதாவது ஒன்று வாங்கி தரலாம். இல்லை அன்னதானத்தில் என்னால் இப்போ பண உதவி செய்யணும் அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம்.